ஏய், என்னங்க இப்ப நடக்குது? ஊரை சுற்றி எங்கே பார்த்தாலும் குழந்தைங்களுடைய பாலியல் வன்கொடுமை குறையாம அது பாட்டுக்கு ஒரு பக்கம் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போய்கிட்டு இருக்குது. எங்கே பார்த்தாலும் சின்ன பிள்ளைகளை அபியூஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பஞ்சாயத்து. இது என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. இதெல்லாம் வாலண்டரியாக நடக்குதா இல்லை யாரும் கிரியேட் பண்ணுறாங்களா? சாதாரணமாக யதார்த்தமாக 2-3 வீடியோக்கள் வந்துகிட்டு இருக்குன்னு பார்த்தோம்னா, உள்ளே போய் பார்த்தோம்னா எல்லா வீடியோக்களும் அப்படிதான் இருக்குது. எப்போ பார்த்தாலும் நம்ம இதை பற்றியே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோமே, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம மேற்கொண்டு மேற்கொண்டு பேச வேணாம், இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுவோம்னு நினைச்சாலும் நிறைய சப்ஸ்கிரைபர் ஏங்க இந்த வீடியோவை பாருங்களேன், இதை இப்படி இருக்கே, இப்படி நீங்க எடுத்து பேசுங்களேன்றாங்க. இது கேவலமா இருக்குது எடுத்து பேசுறதுக்கு. இவங்க வயசுல இல்லை, இவங்களுக்கு அடுத்த வயசுலேயே நம்மளாம் கோனைஸ் வாங்கி சப்பிக்கிட்டு தெரிஞ்ச ஆளு. பாப்கார்ன் பாக்கெட்டுக்கு சண்டை போட்டு கிடப்போம். வீட்டுல கள்ளமிட்டாய் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி செருப்பாலேயே அடிப்பாங்க. ஏன்டா உட்காந்து படுறா முதல்லன்னு வாங்கி. இவங்கெல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்களான்னு தெரியல, பேரண்ட்ஸே விட்டுட்டாங்களான்னு தெரியல. இது எப்படி இந்த குழந்தைகள் நல வாரியம்னு ஒண்ணு இருக்கு, அவங்கெல்லாம் என்ன செய்யறாங்கன்னு எனக்கு புரியல. இதுல இருக்க பாட்டு ஏதோ ஒண்ணு யதார்த்தமா வந்திருந்தா பரவாயில்லைங்க. அதுல இருக்க ஒரு வீடியோ நான் ப்ளே பண்றேன், அந்த ஆடியோவை கேட்டுட்டு வாங்களே. இந்த ஒரு பாட்டு மட்டும் இல்ல, இன்னொரு பாட்டையும் கேளுங்க. இந்த பாட்டையும் கேட்டு வாங்க. இந்த பாட்டெல்லாம் வீட்டுல உட்காந்து டிவியில பார்த்தாலே அடிப்பாங்களா எங்க ஊர்ல எல்லாம் கொலகாரைங்களா. வீட்டுல இந்த மாதிரி பாட்டு ஓடும் போது உட்காந்து இருந்தோம்னா செவ்வளவு சேர்த்து அடி விழுகு. அங்க என்ன ஓடி இருக்குன்னு என்னத்தை உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கு. இவங்க என்னடா அதுக்கு ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னு தெரியல. பேரண்ட்ஸ் நல்லா கோயில் கட்டி கும்பிடணும். நல்ல பேரண்ட்ஸ். இந்த மாதிரி பேரண்ட்ஸ் உங்க தெருவில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, உண்மையிலே கை கொடுத்து சேகன் கொடுத்து முன்னேற்றி விடுங்க, சரியா? ஏன்னா ஏற்கனவே ஊரெல்லாம் பிள்ளைகளை பாதுகாக்க முடியாம கொலையா கொன்னுகிட்டு இருக்காங்க. குழந்தைங்களை பாதுகாக்கிறதுக்கு வழி இல்லாமல் பேரண்ட்ஸ் எல்லாம் முட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுகளுக்கு அது என்னன்னே தெரியாத வயசுல அதுகளை இப்படி இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்கிட்டு லைக் போட்டுக்கிட்டு கமெண்ட் போட்டுக்கிட்டு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்களாம் என்னத்தை நாடு நாசமா போறதுக்கு இவங்க காரணம் இல்லடா, வீடியோ போடுறவங்க காரணம் இல்லை. அதை பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்றீங்க பார்த்தீங்களா, நீங்க தான்டா காரணம். நாசமா போனவங்களா.